கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாள் 6 நாள் பழுத்துருங்க, பழுத்து உடஞ்சிரும்.
இல்ல, உடையாது. இது வந்து கட்டி ஆயிடுச்சான்.
ஆ ஆ.
இப்போ வந்து ஊசி வச்சு குத்தி அதை எடுக்கணுமா, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுமா.
பிரிக்கி. ஆ.
இது தூக்கம் இல்லாமல் அலைஞ்சிட்டே இருந்தனால ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்திருந்தா.
ஒரு நாள் அல்லது ஒரு மணி நேரம் பிறருக்காக நாம் வாழ்ந்து விட்டால் அதை பல முறை சொல்லி காட்டுறோம், நான் உனக்காக அதான் நீ பண்ணிட்டேன் அப்படின்னு. ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்து வாழ்நாள் முழுக்க பிறருக்காக எப்படி வாழ முடியுது, எப்படி அந்த மனிதனால் முடியுது அப்படின்னு சிந்திச்சு பார்த்தாலே கற்பனைக்கு எட்டாத ஒன்றா இருக்குது. அவரு ஒரு அந்த கண்ணு காட்டி வீடியோ போடுறாப்புல. ஒரு குடும்பத்துல வந்து ஒரு தந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அது போல என்னுடைய அறிவு தந்தைக்கு அந்த உடலை சரியில்லைன்னு சொல்லும்போது என்னுடைய மனது எப்படி அமைதியா இருக்கும்? கண்ணு தான் வேணும்னா என்னுடைய கண்ணை என்னுடைய அறிவு தந்தைக்கு நான் தர தயாரா இருக்கேன். என்னுடைய உடல்ல இருக்க எந்த பாகம் அவருக்கு தருணா கூட நான் தர தயாரா இருக்கேன். அவர் எப்ப கூப்பிட்டாலும் நான் தயாரா இருக்கேன். இல்ல வயதை வந்து கொடுக்கக்கூடிய சக்திலாம் இருந்தா சத்தியமா என்னுடைய வயதை நான் கொடுப்பேன் அவருக்கு. ஏன்னா எங்களை விட இந்த தமிழ் சமூகத்திற்கு தேவைப்படுறாங்க. ஒரு கேட்கவே ஒரு நாதி இல்லாத ஒரு சமூகம் வந்து இன்னைக்கு ஒரு ஆளுமையா தன்னுடைய எல்லா தளத்திலும் பயணிக்க முடியுது அப்படின்னா வந்து நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு மகத்தான அறிவு தந்தை ஐயா திருமாவளவர் போன்ற தலைவர்கள் இருக்கும் போதே அவர்களை நாம் கொண்டாட வேண்டும். அவர்கள் பொற்பாதம் தொட்டு வணங்க வேண்டும். அவரின் அறிவை பயன்பற்றி பயனாற வேண்டும். யார் மேல விமர்சனம் இல்லை? எங்க புத்தர் மேல விமர்சனம் இருக்கு, கடவுள் மேல விமர்சனம் இருக்குது. அவதூறு பரப்புறம் பயப்படதான் இருப்பான். அவர் மேல 1000 விமர்சனம் இருக்கும். சுயநலம் நிறைந்த இந்த சமூகத்துல இப்படியாப்பட்ட ஒரு பெரிய பொதுநலமா எப்படி வாழ முடியுது? அது கற்பனைக்கு எட்டாத ஒரு செயலா இருக்குது அவருடைய அந்த தியாகம். உண்மையிலே என்னுடைய உடலில் எந்த பாகம் கேட்டாலும் என்னுடைய அறிவு தந்தை கேட்டால் நான் தியானம் செய்ய தயாராக இருக்கிறேன். மாற்று கருத்து இல்லை. எங்களை விட இந்த தமிழ் சமூகத்திற்கு அவர் தேவைப்படுகிறார். அன்பு தோழர்களே, முடிந்தவரை அவருக்கு குறைந்தபட்ச ஒரு தனிமையை நாம் தருவோம். அவர் ஒரு நிம்மதியை தூங்கட்டும். அவருக்கான நேரத்தை நம்ம கொடுப்போம். நம்ம இல்லைன்னா இந்த நாடு ஒரு பெரிய ஒன்றும் பெருசு இல்லை. அவர் இல்லை அப்படின்னா அது நினைச்சே பார்க்க முடியல, அதை பேசக்கூட முடியாது நம்மளால. கற்பனைக்கு எட்டாத ஒன்றா இருக்கும். அதனால முடிந்தவரை அவருக்கான தனிமையும் ஓய்வையும் நாம் கொடுக்கணும். ப்ளீஸ்.